போதுமான இடம் ஒதுக்கி ரேஷன் கடை கட்டுவதற்கு அனுமதிக்க கோரி விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோட்டேரி கிராம மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது குறித்தான விரிவான செய்தியை பார்ப்போம். போதுமான இடம் ஒதுக்கி ரேஷன் கடை கட்டுவதற்கு அனுமதிக்க கோரி விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோட்டேரி கிராம மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது குறித்தான விரிவான செய்தியை பார்ப்போம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தொகுதிக்குட்பட்ட கோட்டேரி கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் பகுதியில் ரேஷன் கடை இல்லாததால் அப்பகுதி மக்கள் ஒன்று சேர்ந்து அக்கிராமத்தில் உள்ள இடத்தில் ரேஷன் கடை கட்ட முயன்றதை தனிநபர் ஒருவர் தடுத்து நிறுத்தியதை கண்டித்தும் போதுமான இடம் ஒதுக்கி புதிய ரேஷன் கடை கட்டுவதற்கு அனுமதி தர வேண்டும் எனக் கூறி அக்கிரமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு அங்கு வந்த வருவாய் வட்டாட்சியர் உதயகுமார் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக கூறியதன் பேரில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலந்து சென்றனர். இதனால் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாக பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு சூழல் நிலவியது. மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
காலையில நாங்க போட்டோம் சார். ஆளுங்கட்சி மூலியமா அவங்க வீணான புகார் சொல்றாங்க சார். வீணான புகார் சொல்லி இது எங்க இடம்னு சொல்லி அபகரிக்க பாக்குறாங்க சார்.
இந்த இடம் வந்து ஊராட்சிக்கு சொந்தமான இடம் சார். அது ஊராட்சிக்கு சொந்தமான இடம்.
ஆனா அந்த இடம் வந்து ஊராட்சிக்கு சொந்தமானது. அதுக்கு பட்டா இல்ல, நத்த புறம்போக்கு தான்.
அது நத்த புறம்போக்கு தான் சார். அது
மீதி எங்க ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் அந்த இடத்துல நாங்க வந்து ரேஷன் கடை கட்டுறோம் சார். கட்டினதை வந்து இன்னைக்கு வந்து பில்லர் போட்டோம் சார். பில்லர் போட்டதை எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டாங்க.
புடுங்கி போட்டாங்க.
எல்லாமே எடுத்து நாங்க வந்துட்டோம். நாங்க வந்து எங்களை வந்து கட்ட விடலன்ற ஒரு இதுல வந்து ஊமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். நாங்க வர நேரம் பார்த்து அவங்க போயிட்டு எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டாங்க சார்.
அவங்க எங்க நடவடிக்கை எடுத்துக்கல சார். அவங்க
எல்லாமே புடுங்கி எட்ட இது பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்சது நாங்க தான் கட்ட முன் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து கண்டிப்பா ரேஷன் கடை வேணும் சார்.
முயற்சியை நாங்க கைவிடுற மாதிரி இல்லை சார்.
அதுக்கு தடையா இருக்கிறவங்கள நீங்க தான் வந்து கண்டிக்கணும் சார்.
எங்களுக்கு கடை கட்டியே ஆகணும்.
எங்களுக்கு ரேஷன் கடை கட்டி கொடுக்கணும்.